வைகாசி விசாகமானது ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. முருகன் அவதரித்த இந்த நாள்தான் வைகாசி விசாகம். இந்த நாளில் முருகனுக்கு சக்தியானது அதிகமாக இருக்கும். ஆக இப்படிப்பட்ட நாளில் சில பொருட்களை வாங்க வேண்டும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. அவை என்னென்ன பொருட்கள் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நம்முடைய முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று அவருக்குரிய அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுக்க முடியாது என்றால் பால் மட்டுமாவது வாங்கி கொடுங்கள். இந்த பொருட்களை வாங்கி கொடுப்பது உங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் சில பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் வீட்டில் கஷ்டம் நீங்கி மகிழ்ச்சி பெருகும், பணவரவு அதிகரிக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். வீட்டில் சுப காரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் குபேரனுக்கு உகந்ததாகவும் இருக்கக்கூடிய மஞ்சளை வாங்கி வைக்க வேண்டும். குபேரன் வாசம் செய்யக்கூடிய ஊறுகாயை வாங்கி வைக்கலாம். உங்கள் வீட்டில் ஏற்கனவே ஊறுகாய் இருந்தால் கூட வைகாசி விசாகம் அன்று ஊறுகாயை 10 ரூபாய்க்காவது வாங்கி வையுங்கள். முருகனுக்கு பிடித்த பழங்களான மாம்பழம் மற்றும் வாழைப்பழத்தை வாங்கலாம். இல்லை என்றால் முக்கணிகளான மா, பலா, வாழை வாங்கலாம்.